நாடாளுமன்ற தேர்தலில் இ பி எஸ் தரப்பினர் அமைத்த கூட்டணி தொடங்கி தொகுதி ஒதுக்கீடு முதல் வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பு வரை கோஷ்டி பூசல் நாள்தோறும் வெவ்வேறு வடிவங்கள் எடுத்து அலங்கோலங்களாகி வருகின்றன. உச்சகட்டமாக ராயப்பேட்டை அலுவலகத்தில் இன்றைய ஆலோசனைக் கூட்டத்தை மாவட்ட செயலாளர்கள் புறக்கணித்துள்ளதால் கூட்டத்தை தொடங்காமல் இ பி எஸ் ஓ பி எஸ் காத்திருந்தனர். மெகா கூட்டணி என்ற மாய வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்தி தொலைக்காட்சிகளில் மெகா சீரியல் காண்பித்து வந்த எடப்பாடி தரப்பினர் கூட்டணிக்காக அரசியல் கட்சி தலைவர்கள் வீடு வீடாக ஏறி இறங்கி ஒரு வழியாக கூட்டணி என்று அறிவித்தாலும் இணைப்பு நடந்துவிட்டது. மனங்கள் இணையவில்லை என்ற முந்தைய சோக கீதம்தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஓ பி எஸ் தரப்பு தொகுதி அறிவிப்பு வெளியிடும் போது கூட பாஜகவை தவிர மற்ற கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு வேட்பாளர் பட்டியலை வெளியிடப் போவதாக கூறி சென்னை ராயப்பேட்டை அதிமுக அலுவலகத்திற்கு வந்த இ பி எஸ் ஓ பி எஸ் முன்னிலையிலேயே எம்பி எம்எல்ஏ சீட்டுக்காக கைகலப்பு தகராறு ஏற்பட்டது. ராஜன் செல்லப்பா மகன் ராஜ் சத்யனுக்கு சீட் வழங்கக்கூடாது என அமைச்சர் ஆர் பி உதயகுமார் போர்க்கொடி தூக்கியதும், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி சீட் வழங்கக்கூடாது என கலசப்பாக்கம் எம்எல்ஏ எதிர்ப்பு தெரிவித்ததும், பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி ஓ பி எஸ் ஆதரவாளர் ராஜேஷுக்கு வழங்கவே கூடாது என வெங்கடேஷ் பாபு மல்லு கட்டியதும் என நிர்வாகிகளிடையே கடும் போட்டியும் தகராறும் ஏற்பட்டது. நான்கு மணி நேரமாக அதிமுக அலுவலகம் போர்க்களமாக உருமாறிய நிலையில் வேட்பாளர் பட்டியலை வெளியிட முடியாமல் பத்திரிகையாளர்களையும் சந்திக்காமல் ஓ பி எஸ் இ பி எஸ் அவசர அவசரமாக வெளியேறினர். பின்னர் சிறிது நேரத்தில் வேட்பாளர் பட்டியல் ஓசையின்றி வாட்ஸ்அப் மற்றும் மெயில் மூலமாக வெளியிடப்பட்டது. வேட்பாளர் பட்டியலில் வாரிசுகளுக்கும் கட்சியில் உயர் பதவி வகித்து வருபவர்களுக்குமே சீட் வழங்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ந்த மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் சிலர் கடும் அதிருப்தி அடைந்தனர். இந்த நிலையில் அதிமுக அலுவலகத்தில் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குவதாக இருந்த தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்திற்கு அமைச்சர்கள் பலரும் மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானோரும் புறக்கணித்ததால் கூட்டம் தொடங்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. தகுதியான தலைமை இல்லாத காரணத்தால் இந்த அவல நிலை நீடிப்பதாக கட்சியினர் வேதனை தெரிவித்தனர். தேர்தலுக்கு முன்பாகவே தொடங்கிய இந்த முரண்பாட்டால் இந்த தேர்தலில் அதிமுகவும் அதன் கூட்டணியும் தேராது என்பதற்கு நடைபெற்று வரும் காட்சிகளே சாட்சி என்கிறது அதிமுக வட்டாரம்.